ரவி, எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல ரவி.
ம்
நீ எப்படி இப்படி மாறின? நீ எல்லாம் இப்படி மாறுற ஆளே கிடையாது.
சரிப்பட்டு வரலன்னா நீ பாட்டுக்கு போயிட்டே இரு. இதோ இங்க ஒரு பொண்ணு வேலை பார்க்குது, சித்தாள் வேலை. நம்ம கரெக்டாக வர மாதிரி தான் இருக்கு. பாவம் ஏழைப்பட்ட பொண்ணு, பேசாம அந்த பொண்ணையாவது கல்யாணம் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இங்கேயே செட்டில் ஆகிடுவேன்.
ஓ, அப்ப நீ வந்து பொழைக்கிறதுக்காக வரல.
சரியா? உங்களுக்கெல்லாம் டிக்னிட்டி ப்ராப்ளம், நீங்க எல்லாம் பெரிய ஆளுங்க. எங்களை மாதிரி ஏழைங்கிட்டலாம் நீங்க வந்து உங்களை பார்த்தாலே பக்கத்துல நிக்கிறதுக்கு கூச்சப்படுவீங்க.
எப்படிடா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிற?
நான் எனக்கு ஈக்குவலாத்த மாதிரி பார்த்து, ஆமா வேற வழி.
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உன்னை எப்படி மாத்திட்டே போற?
ஆமா, குப்பை பொறுக்கிறது கூட நல்ல தொழில் தான், அதுலயே சுத்தமா செய்யணும்.
செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான். யாரு சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன்.
இப்ப கூட நீ வேலை பார்க்க வரல, என்னை கட்டி காப்பாத்தணும்லாம் நீ வரல, இங்க கரெக்ட் பண்ண தான் வந்திருக்க.
ம் வேற ஏயா உன்னை கட்டி காப்பாத்துறது நீ தான் திருச்சூர் யானையா? சொல்லு.
ரவி, உனக்கு இப்ப நான் யானையா தான் தெரியும் ரவி, ஆனா உனக்கு பலமே அந்த யானை தான்.
ஐயே, உனக்கு என்னடி பிரச்சனை? உனக்கு சொல்லு, இல்லைன்னா நான் மேஸ்திரியில சொல்லி உனக்கு வேலை வாங்கி தரேன், நீயே சேர்ந்து வைங்க.
கஷ்டமா இருக்குப்பா. ஊர்ல அம்மா அப்பா கேட்டாலும் என்ன சொல்லுவேன்? நான் அக்கம் பக்கத்தெல்லாம் கேட்டா என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு?
உழைக்கிறான் சொல்லு.
ஆ, இப்பதான் புத்தி வந்திருக்கா உனக்கு?
ரவிராஜ் இப்பதான் உழைக்க ஆரம்பிச்சிருக்கா. ஆமா, நீ பார்க்க தான் போற இந்த ரவிராஜ.
இருக்கிற நல்ல வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்திருக்க.
இன்னைக்கு கொத்தனாரா பாக்குற, சித்தாரா பாப்ப, நாளைக்கு இதே ஒரு பில்டரா பாப்ப இந்த இடத்துல.
நானும் வாழ்க்கைய ஜெயிச்சு காட்டுவேன்.
ஐயோ முடியலடப்பா. இதே மாதிரி பஞ்சாயத்து நீ காலம் காலமா பேசிட்டு தான் இருக்க.
எப்படி என்னுடைய தலைவன், எனக்கு பாஸ், என் முதலாளி E R builder Edwin Arokiyanath sir எப்படி அப்படியே முளைச்சு வந்தவர் அவரு.
அவர்கிட்ட முன்னாடி போய் சொல்லிடாத.
சுயம்புலி. ஆமா, உழைச்சிட்டு வந்தவர் அவரே. இந்த மாதிரி அடிமட்டத்துல தான் வேலை பார்த்துட்டு தான் இன்னைக்கு பெரிய பில்டரா இருக்காரு அவரு.